ஹலோ நண்பா, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை வந்து லைவ் போடலான்ட்டு ஒரு பிளான் போட்டிருந்தேன் காலையில். சரி அப்படின்ட்டு ஒரு 1 மணி போல் லைவ் போடலாம் அப்படின்னு இருக்கும்போதே ஒரு செய்தி ஒன்று வந்துச்சு. என்னன்னு பார்த்தாக்கா ஒரு டெத்து, முக்கியமான டெத்து. அதுக்கு நம்ம கண்டிப்பாக போயே ஆகணுங்கிற மாதிரி ஆயிடுச்சு. அதனால் இன்றைக்கி லைவ் வர முடியலங்க. நம்ம ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை லைவ் போடலாம் நம்ம அப்படின்ட்டு பிளான் பண்ணியிருக்கேன். நம்ம சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். மற்றபடி இன்றைக்கி எல்லாருக்கும் ஞாயிற்றுக்கிழமை எப்படி போணுச்சுங்கிறத எனக்கு சொல்லுங்கள். ஓகே, நம்ம காலையில் ஒரு 11:30 மணி போல் கிளம்புனோம். பார்த்திங்கன்னா 6:30க்கு தான் வந்தோம் நாங்கள் சாயந்தரமாக. அதனால் நமக்கு லைவே போட முடியாமல் போச்சுங்க. ஓகே, இனிமேல் நம்ம வாரம் வாரம் நம்ம லைவ் போட்டுடலாம், ஓகேங்களா? இப்போ வந்து நம்ம பையன் என்ன பண்ணுறான்னு பார்ப்போம். அந்த மொபைலை வந்து எடுக்காதன்னு சொன்னால் கேட்க மாட்டேங்கிறான். எப்படி எங்கே வச்சாலுமே எடுத்துட்றாங்க. பாருங்க, காமிக்கிறேன் பாருங்கள், எங்கே வச்சாலும் எடுத்துட்றான். அப்படியே பாருங்க. இங்க பாருங்க, பையன் செல்லை நோண்டிகிட்டு இருக்கான். செல்லை எடுக்காதுன்னு சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாங்க. இங்கே பாருங்களேன், எப்படி நைஸாக பார்க்குறான் பாருங்க. இந்த மூலையில் உட்காந்து பார்க்குறான் பாருங்க. டிவி வேறு பார்க்குறான், செல்லையும் பார்த்துக்கிறாங்க. இந்த பையன் தான், இந்த பையன் தாங்க எங்கே வச்சாலும் செல்லை எடுத்துட்றாங்க. இந்த பையன் இருக்கான் பாருங்க, மூஞ்ச மூடிக்கிறான். சரி, இன்றைக்கி வந்து சாப்பாடு, நைட் சாப்பாடு என்னன்னு தெரில. நைட் சாப்பாடு என்ன பண்ணிட்டுருக்காங்கன்னு தெரில, பார்ப்போம். சரி, நைட்டு சாப்பாடு என்னன்னு பார்த்தாக்கா என்ன நடந்துகிட்ருக்கு? நைட் சாப்பாடு என்ன? தக்காளி சாதமா? தக்காளி சாதம், மீல் மேக்கர் கிரேவி, சூப்பர் காம்பினேஷனுங்க. ஓகே ஓகே, சரி, ஓகே, வாங்க எல்லோரும் சாப்பிட்லாம். ஃப்ரெண்ட்ஸுங்களா, சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சா? நான் இப்போ தான் சாப்பிட்டேங்க. தக்காளி சாதமும் சோயா பீன்ஸ் கிரேவி வச்சுருந்தாங்க. சாப்பிட்டு முடித்தாச்சு. சாப்பிட்டுட்டு பசங்களாம் எல்லாம் போய் தூங்கிட்டாங்க. நான் சுற்றுலா கொஞ்சம் நேரம் news பார்க்கலான்ட்டு டிவிக்கிட்ட வந்து உட்காந்தா, அந்த நியூஸில் பார்த்தீங்கன்னா டிவியை ஓப்பன் பண்ணோன்னே ஒரு பெரிய சோக இதாக நியூஸாக வந்துருச்சு. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, சவுத் கொரியாவில் 181 பேர் ஏற்றிட்டு போன flight வந்து accident ஆகிடுச்சுங்க. accident ஆகி அது வந்து 179 பேர் இறந்து போயிட்டாங்க. ரெண்டே ரெண்டு பேர் தான் வந்து அதில் தப்பிச்சிருக்காங்க. அந்த 2 பேர் யாருன்னு பார்த்தீங்கன்னா, அந்த விமானத்தில் வேலை செய்வாங்கள்ல, 2 பணிப்பெண்பாங்கள்ல, விமான பணிப்பெண், அவங்க 2 பேர் தான் வந்து காப்பாற்ற முடிஞ்சிருக்கு. பாக்கி எல்லாருமே ஸ்பாட் அவுட் ஆகிருக்காங்க. அந்த வீடியோ பார்க்கும்போது ரொம்ப கொடூரமாக இருக்குது.
என்ன அதில் வந்து என்ன ஃபால்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரே ஒரு பறவை வந்து மோதினது தான். அந்த வீடியோ எடுத்துருக்காங்க. அதை அந்த கரெக்டாக அந்த இதில் பறவை பட்டு கீழே விழுவுறது கரெக்டாக தெரியுது. அதில் வந்து லேண்ட் ஆகிறதுக்குன்னு ஒரு கியர் இருக்குமா, அந்த கியர் வந்து ஒர்க் ஆகாமல் போச்சாம் அந்த பறவை மோதினதுனால. இந்த மாதிரி ஆயிடுச்சு. அந்த 179 பேருக்கும் வந்து ஒரு நிமிஷம் வந்து நம்ம கண்ணீர் அஞ்சலி செலுத்தணும், மௌன அஞ்சலி செலுத்தணும். நான் அந்தளவுக்கு ரொம்ப கொடூரமான இழப்பாயிருச்சு. மனசே சரியில்லை அந்த டிவியை பார்த்தோன்னே. இப்போ தாங்க ஒரு 4 நாளைக்கு முன்னாடி கூட இன்னொரு ஏதோ ஒரு flight accident ஆணுச்சு. அதை சொல்லி முடித்தாங்க. அதுக்காட்டியும் இப்படி இந்த டிசம்பரில் வந்து இது மாதிரி தான் கடைசி நேரத்தில் இந்த வருஷத்தோட முடிவில் வந்து நிறையா இது மாதிரி இழப்பாகுதுங்க. ரொம்ப வேதனையாக இருக்குது. அவங்க இந்த இறந்தவங்க எல்லாருக்குமே வந்து நம்ம வந்து ஒரு மௌன அஞ்சலி செலுத்திக்கலாம். அவங்களோட ஆத்மா சாந்தி அடையணும். அப்புறம் என்ன சொல்கிறது, இந்த வருஷம்தான் அப்படி ஆயிடுச்சு. நம்ம இனிமேல் வர வருஷத்தில் அது ஒரு நல்லது நடக்கட்டும். பெரிய சோகமான ஒரு நிகழ்ச்சி. அப்புறம் என்ன சொல்கிறது, ஓகே, எல்லாருக்கும் வந்து அடுத்த வருஷம் எல்லாருக்குமே நல்லபடியாக அமையணும்னு இறைவனை வேண்டிக்குவோம். அட்வான்ஸ் ஹாப்பி நியூ இயர் எல்லாருக்கும். Okay friends, good night. இதை நியூஸாக பார்த்ததுக்கப்புறம் குட் நைட் எங்கே வரப்போகுது, பேட் நைட் தான். Okay okay friends, bye.